புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான, புரட்சி தலைவரின் வழிவந்த சிங்கங்களான மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, இங்குள்ள மக்களே, உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. புரட்சி தலைவர் அவர்கள் ஏழைகளுக்காகவே இந்த கட்சியை உருவாக்கினார். அவர் ஆட்சியில் ஏழை மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை கொடுப்பவர் நம் புரட்சி தலைவர் அவர்கள். அவர் வழி வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நிறைய ஏழை எளியவர்களுக்காக திட்டங்களை கொடுத்தார். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு கிரைண்டர், மிக்சி, தாலிக்கு தங்கம் திட்டம், பெண்கள் குழுக்கள், இதெல்லாம் அம்மா தான் ஆரம்பிச்சு வச்சாங்க. அதே போல அந்த வீட்டுல உள்ள பிள்ளைகள் படிப்புக்கு ஆகும் செலவை குறைப்பதற்காக பிள்ளைகளுக்கு உரிய பாட புத்தகம், நோட்டு புத்தகம், புத்தகப்பை, சீருடை இவையெல்லாம் அம்மாவே ஏற்றுக்கொண்டு அந்த குடும்ப சுமையை குறைத்தவரும் அம்மாதான். இது எல்லாமே அம்மா வந்து புரட்சி தலைவர் வழியில வந்தவங்கிறத ஒவ்வொரு செயல்லையும் காட்டியிருக்காங்க, தொடர்ந்து செஞ்சிருக்காங்க. தமிழக மக்களின் நலனுக்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் என்னுடைய மக்கள் பயணம் என்னாலும் தொடருங்கிறத சொல்லிக்கிறேன். நான் வரும் வழியில எல்லாம் மக்கள் மிகுந்த பாசத்தோடும் அன்போடும் உற்சாகத்தோடும் வரவேற்றாங்க. இப்போ மணி இரவு பதினொன்னு நாற்பத்தஞ்சு, பதினொன்னே முக்கால் ஆகுது. இருந்தாலும் நீங்கள் எல்லாம் எனக்காக காத்திருந்து நீங்க இருந்ததை பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் நான் நிறைய செய்ய கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். நிச்சயமா அம்மா வந்து மறைவதற்கு முன்ன இந்த ஆட்சி வந்த உடனே நாங்கள் வீட்டுல பேசிட்டு இருக்கும்போது இன்னும் நம்ம சில திட்டங்கள் வந்து இன்னும் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு மக்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் பேசி வச்சிருந்தோம். ஆனா அம்மா இருந்திருந்தா அதை நாங்க செஞ்சிருப்போம். ஆனா அம்மா வந்து இது மாதிரி நம்மளை விட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நான் அதை மனசுல வச்சிருக்கேன். நிச்சயமாக இருபத்தி ஆறுல இன்னும் இருபது மாதம் தான் இருக்கு, சட்டமன்ற தேர்தல் வந்துரும். வந்ததும் நிச்சயமாக நம்முடைய ஆட்சியை நிச்சயம் கொண்டு வருவோம் உங்களுடைய ஆதரவோட. நிச்சயமாக இந்த ஆட்சி வந்து புரட்சி தலைவருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, அந்த பேரை நிச்சயம் காப்பாத்துவேங்கிறதையும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த கட்சியை ஏழைகளுக்கானதான், அவங்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான், அவங்களுக்காக தான் இந்த ஆட்சியை அப்படிங்கிறத நான் திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா திமுக காரவங்க இப்ப நான் வர்ற வழி பூரா சொல்றது என்ன சொல்றாங்க, அதாவது எல்லா விதத்திலையும் மக்களை வந்து கசக்கி புழியுது இந்த அரசு, இந்த திமுக அரசு. இதை வந்து நம்ம இப்படியே வளர விட முடியாது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மக்கள் பயணத்தையே நான் தொடங்கி இருக்கேன். நிச்சயமாக உங்களுடைய நலனுக்காக எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ நிச்சயமா அதை செய்வேங்கிறதையும் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இந்த நேரத்துல உங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பையும் தெரிவிச்சு, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்கன்னு சொல்லி நன்றியையும் சொல்லிக்கிறேன்.